ஐயா வணக்கம். என் பேர் சந்திரபோஸ். என்னுடைய ஊர் வந்து சொக்கப்பழங்கரை, திருச்செந்தூர் தாலுகா சொக்கப்பழங்கரை,
ஆத்தூர் பக்கத்தில் இருக்கா?
ஆத் ஆமாம், ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது அந்த ஊர் சொக்கப்பழங்கரை. இங்கே வந்து ஒரு ஐயாயிரம் குடும்பத்துக்கு மேலே இந்த ஊரில் இருக்குது. ஆற்றை உடச்சி பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ இங்கே வந்திருக்கு. வீடு ஒரு வீடு ஒரு இருபது முப்பது வீடு இங்கே இடிஞ்சு விழுந்துட்டியா. சாப்பாடுக்கும் பசிக்கும் ரொம்ப சங்கடத்தில் மக்கள்லாம் கஷ்டப்படுதாங்க. உங்களால் ஏன்டா உதவியை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஐயா. எல்லாம் கையெடுத்து கும்பிடு தான். மற்றவங்களுக்கு இல்லை என்னென்ன கஷ்டப்பட்டவங்க, அடிப்பட்ட வசதியில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு படுக்க பாய் இல்லை, சாப்பாடு ஒன்றும் சாப்பாடு இல்லை. உங்களால் ஏன்டா உதவி நீங்கள் பண்ணுங்கள்
வெள்ளம் அன்னைக்கு எப்படி வந்தது? ஊருக்குள்ளே எப்படி இருந்தது அது?
ஐயா. நாங்கள் மூட்டை வச்சு வரிசையாக அடிக்கிட்டே இருந்தோம்.
ம் ம்
அடுக்கு அடுக்கு நிற்கவே இல்லை. பார்த்தா அதுக்கப்புறம் நாங்கள் கரையை ஏறி போனோன்னா உடச்சிட்டு உடச்சிட்டு ஊர் மக்கள்லாம் ஆட்டோவில் ஏற்றி சேஃப்டிக்காக ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஊர் ஆடு மாடெல்லாம் எல்லாம் யாரு மாடு எல்லாமே போச்சு. வைக்காடு வைக்காடுலாம் எல்லாம் மண்ணு மண்ணாக தூத்திட்டு ஊருக்கு வந்து வாழை அந்த வைக்காடுலாம் மண்ணாக தூத்தி இதாகிட்டு.
மரம் விழுந்துட்டோ?
ஆமாம், இந்த மரம் இல்லைன்னா ரொம்ப சேதாரமாக இருக்கும் சார்.
ம்
சார் அதான் ஆத்தாங்கரை.
ஆ
இது வந்து இவ்வளோ காடு உடஞ்சிருக்கு சார். ஒரு ஒரு பணம் வச்சதுக்கு ஆழம் இருக்குது.
ம்
ஒரு பட்ச நேரத்துக்கு ஆழம் இருக்குது. ஒன்றும் எங்களுக்கு போக்குவரத்து ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் இந்த செவருக்கு அது கவர்மெண்ட்லேருந்து நிதி ஒதுக்கி எங்களுக்கு அம்ம செவரு கட்டினா தான் நாங்கள் எதுவும் போக முடியும், வர முடியும்.
ஊர் எந்த ஊரு?
சொக்கப்பிள்ளை.
ஆ
என்னாச்சு?
வெள்ளம் வந்துச்சு. என்னாச்சு?
ம் அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஆ ஆ
விழுந்து போட்டு நாங்கள் நல்ல வேளை வெளியே ஓடி வந்துட்டோம் பஸ்.
ஓடி வந்துட்டோம்.
ஆமாம், இல்லாட்டா நாங்களே எங்கள் பிள்ளை குட்டி எல்லாரும் நாங்கள் இறந்து போயிடுவோம்.
ஆ
அப்படி சொல்ல வேண்டியது தானே.
எல்லாரும் நம்ம ஜீவன் ஜீவன் நான் பழைச்சோம்.
என்னங்கம்மா,
ஜீவன்
நாங்கள் இப்போ தூத்துக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் தி திருநெல்வேலியில் இருக்கிற V M Chatram பகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
திருநெல்வேலியா?
நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்யலான்றக்காக கொண்டு வந்திருக்கோம் சாப்பாடு.
சரி சரி.
இது திருநெல்வேலி ப தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் பகுதின்னு நினைக்கிறோம் நாங்கள்.
சொக்கப்பழங்கிற இது.
சொக்கப்பனம் என்ற கிராமம். அங்கே இப்போ உணவு கொடுத்துட்ருக்கு.
ஏதோ அமைப்புல இருந்து எதுவும் கொடுக்கீங்களா எப்படி?
ஆ V M Chatram மேம்பாட்டு அமைப்பு மூலமாக கொடுத்துட்ருக்கோம்.
அவங்க அங்கே கோட்டை போட்டுட்டோம்.
மிக்சி, கிரைண்டரு, மெத்தை, வீடு எல்லாம் அப்படியே எல்லாம் போ- போச்சு.
ரெண்டு மெத்தைய ரெண்டு. இப்போ மக்
எல்லாம் கழுவி கழுவி இப்போ நாலு நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
மக் நான் சொன்னேன் மக்கைய அரிசி போட்டுக்கு.
துணிமணி, பீரோலு. ஆமாம், பீரோலு எல்லாம் வீட்டில் இன்னைக்கு தான் கழுவிட்டு கிடக்கும் வீடு.
மக்கைய இப்போ அரிசி. ஆ
ம்.
சரியா?
நவுருங்க.
இந்த வீட்டை ஒன்று
வாங்க, வீட்டு வாங்க.
எல்லாமே மெத்தை.
அந்த வரை இருக்குல்ல, அது வரைக்கும் போயிருக்கு. அந்த தெரியுதுங்க, அதுக்கு அங்கிட்டு விழுந்து போயிருக்கு.
ஓ!
அவ்வளவும் கா துணியே காயப்பட முடியல கிடக்கு. அவ்வளோ பீ.
ஒரு
சரி, சரி. ஆ. ஓ! ஆ.
குளம் அந்த சார், என் பேர் காசிராஜன்.
ம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆத்தூருக்கு மேல் பக்கம் சொக்காமரங்கரையில் வசித்து வரோம். ஆறு தாமிரபரணி ஆறு உடைத்தது வந்து எங்கள் ஊருக்குள்ள ஆத்தூருக்கும் சேது வாய்க்காலுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு இடங்கள்ல உடைச்சிருக்கு. அந்த அஞ்சு இடங்கள்ல வந்து எங்களுக்கு அதுக்கு முன்னக்கூட்டியே குளத்துல தண்ணி வந்து எங்கள் ஊருக்குள்ள ஒரு போதுமான அளவு அரைளவு தண்ணி வந்துட்டு, அதுக்கப்புறம் தான் ஆத்தங்கரை நாங்கள் மணல் மூட்டை இந்த சாக்கெல்லாம் எடுங்க சார், இந்த மணல் மூட்டையை வச்சு ஊர்க்காரங்களாக சேர்ந்து நாங்கள் இதை அடுக்கணும். தண்ணி சமாளிக்க முடியாத காரணத்தினால வெள்ளங்கள் அதிகமாயிட்டு ஒரு சில குடும்பங்கள் சேதுக்கு வாய்த்தான் எங்கள் பஞ்சாயத்து சேதுக்கு வாய்த்தான் பஞ்சாயத்தில் வேத கோயிலில் போய் ஒரு சிலவங்க தங்கியிருந்தாங்க. நான் முகாமில் நாங்கள் ஒரு பத்து இருபது முப்பது குடும்பங்கள் இங்கேயே இருந்தோம். இருந்து தண்ணி அதிகமாக வர வர எங்களுக்கும் அச்சங்கள் கொடுத்துட்டு வந்து சில கதைகளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, சில பொருள்களும் தாராங்க. இதுதான் நடந்தது. எங்களுக்கு இப்போ முக்கியமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆத்தங்கரை தாமிரபரணி ஆத்தங்கரையை வந்து இந்த உடைச்ச இடங்கள்ல எத்தனை மீட்டர் உடைஞ்சிருக்கோ அத்தனை மீட்டர்ல இருந்து எங்களுக்கு தடுப்பு சுவர் கட்டி இந்த கரையை செம்மப்படுத்தி தருமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்
வேற வெள்ளம் எப்போ வடிஞ்சது? இயல்பு நிலைக்கு வாழ்க்கை மாறிட்டா?
சார். அதாவது இயல்பா உள்ள நிலை, அதாவது கிட்டத்தட்ட திங்கட்கிழமை காலையில கரை உடைச்சி வந்துட்டு, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே மழையினுடைய பாதிப்புனால தண்ணி ஓரளவுக்கு பரவலாக ஊருக்குள்ளே இருந்துச்சு.
என்ன உங்களுக்கு தேவை என்ன தேவைலாம் இருக்கு?
இதை போக கடம்பா குளம், வெள்ளூர், சொம்பூர், பிள்ளமடை இந்த மாதிரி குளங்கள் உடைச்சி எல்லா தண்ணியும் வரப்போய் எங்கள் ஊருக்குள்ள ஓரளவுக்கு ஒரு அரை மாரளவு தண்ணி வந்துட்டு, இந்த தண்ணி ஆறு உடைச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணி அந்த தண்ணி இருந்ததுனால எங்கள் ஊர் தப்பிச்சது பெரிய புண்ணியம். இல்லைன்னா அப்படி இருந்துமே கோயில் இந்த மாதிரி இதுகள் நிறைய உடஞ்சிட்டு, அப்படி இருந்தும் பழையபடி நாங்கள் இங்கே இருந்து இருந்து பார்க்கும்போது இந்த தண்ணிகளை பார்த்து ரொம்ப அச்சம் கொண்டது. அதுக்கப்புறம் தான் அந்த ஆறு உடைச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அச்சம் கொண்டு மேலே மாடியில் இருந்தோம். மாடியில் இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம், கீழே இறங்க முடியாது. ரெண்டு மூணு நாளாக நாங்கள் எதுவுமே குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறமா டேங்கர் லாரியில் இன்னைக்கு தண்ணி கொண்டு தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, ஒரு போர்வை, ஒரு பாய், ஒரு சாரம் கொடுத்தாங்க. இதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க. பிஸ்கட் பாக்கெட்டு கொடுத்தாங்க இது வரைக்கும். அதாவது நேத்தைக்கு சாய் மதியத்துக்கு அப்புறம்தான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
நேற்றுக்கு என்ன கிழமை?
நேற்று வெள்ளிக்கிழமை ஆறு உடைச்சது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்தரை பத்தே முக்கால் இருக்கும்.
ம். நேற்று வியாழக்கிழம தானே?
நேற்று வியாழன், இன்னைக்கு
வியா
இல்லை இல்லை
வெள்ளி,
நேற்று வியாழ ஆ
நேற்று வியாழக்கிழமை, இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இல்லை, வெள்ளிக்கிழம.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இல்லை வெள்ளி வெள்ளி.
ஆமாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அங்கே எங்கே தெரியுது, இந்த கிழமையே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மணி தெரியாது, கரண்ட் கிடையாது, இதில் வச்சு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம், பால் கிடையாது. மாடுகள் இருந்த மாட்டையும் அங்கிட்டும் இங்கிட்டுமா விட்டுட்டோம். அது கடைசி ஆடுகள் ஒரு அஞ்சாறு ஆடுகள் கொஞ்சம் சேத செத்துட்டு, அதெல்லாம் ஆடு மாடுகள் பிரச்சனை அவுத்து விட்டா எங்கே தான் நிற்குனே தெரியாது. பால் மாடுலாம் ஆ
இந்த கரையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆற்றுல நீர் மட்டம் போகிறத விட பத்தடி கீழே இருக்கு.
பள்ளமாக இருக்கு பாருங்க,
ம்.
நீர் மட்டத்தோட பத்தடி பள்ளமாக இருக்கு. இது வந்து இதே இடம் தான் மீதி உள்ள மூணு இடத்துலையும் எங்கள் ஊரில் ஏற்பட்டிருக்க பாதிப்பு. இந்த பாதிப்பு இதை அடைக்கிறது பார்த்தீங்கன்னா தோராயமாக உங்களுக்கு ஐம்பது மீட்டர் இருக்குது. ஐம்பது மீட்டர் நீளம், நூறு மீட்டர் அகலத்துக்கு வந்து தொலைஞ்சிருக்கு.
கூட இருக்கும்,
இந்த நீர் மட்டத்தோட பத்தடி கீழே இருக்கு. ஏதோ அந்த தூர்கள்னால தான் தண்ணி வராமல் இருக்கு. இப்போ கூட இந்த தண்ணி உள்ள வர்றதுக்கு பிரதான வாய்ப்புகள் இருக்கு.
இங்கே வந்துக்கிட்டு இருக்கும்.
அந்த மரங்கள்னால தான்
அந்த
இந்த மரங்கள்
ஊருக்குள்ளே இன்னும் தண்ணி வராமல் இருக்குது.
தண்ணியும் கொஞ்சம் செருவல்
மூட்டுகள்னால தான் இருக்கு. அந்த மரம் பார்த்தீங்கன்னா தோராயமா முந்நூறு வருஷத்துக்கு மேல இருந்த ஒரு மரம், மருத மரம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மரமே எங்களுக்கு இப்போ அந்த மூட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு தாங்கி இருக்கிறதுனால நீர் சாஞ்சு போயிடுச்சு.
இந்த இருக்குதுங்களா சார்? ஆ
அந்த இருக்கிற மூடைகள் ஆயிரம் மணல் மூடைகள் அடிக்கிறது. ஆயிரம் மணல் மூடைகளுமே அடிச்சுட்டு போயிடுச்சு. இதுக்கு முதல்ல எங்களோட கரை பலப்படுத்தணும். அதுக்கப்புறம் எங்களோட அத்தியாவசிய தண்ணீர், அதே மாதிரி மின்சாரங்களை உடனே ஏற்படுத்தி கொடுக்கணும். இது எதுவுமே இது சீரடைகிறதுக்கு எங்க பார்வையில பார்க்கும்போதே ஒரு மாதம் ஆக்கிடுவாங்கன்னு தெரியுது. ஏன்னா எங்கள் ஊரை வந்து கடைசி ப்ரியாரிட்டி அளவு கடைசியில இருக்கு,
டிரான்ஸ்ஃபாரம் உடைஞ்சிட்டு போஸ்டுகள்
ம்.
எல்லாமே போயிருக்கு.
ஏகப்பட்ட ஒரு பத்து இருபது போல் விழுந்துட்டு கீழே விழுந்துடுச்சு. அதனால எங்களுக்கு ஆ
நைட்டில் என்ன பண்ணுறீங்க?
ஒண்ணுமே இல்லை, நிலவு வெளிச்சம் தான். நீங்க உங்க பின்னாடி நீங்க நிக்கிறீங்க இல்லையா, அதுதான் எலக்ட்ரிக்கல் ஒயர் போகிற லைனே இருக்கு, கீழே இருக்கு பாருங்க.
நில வெளிச்சம் மெழுகு பத்தி
அது எல்லாமே எலக்ட்ரிக்கல் லைன் தான். இங்கே இருந்து தோராயமா ஊருக்குள்ள பார்த்தாலே ஒரு நாலு கிலோமீட்டருக்கு எல்லா இபி லைனும் தரையில தான் இருக்கே தவிர ஆகாயத்துல இல்லை. ஸோ இதுதான் எங்களோட அபாய நிலையா இருக்கு.
விளக்கு வெளிச்சத்தோட இருக்கும்.
நீங்க நிக்கிற இடத்துக்கு பின்னாடி இருக்கிறதே பத்தடி மணல் கொண்டு சேர்த்துருக்கு. அது ஒரு விவசாய பூமி தான். ஆத்து மணல் தான் இருக்கே தவிர விவசாய நிலத்துக்கு சூடுகளே இல்லை. ஸோ இதுதான் எங்க ஊரோட அவல நிலை இன்னைக்கு.
இதுக்கு இடையில வாழை வெற்றிலை கொடிக்கால் இதெல்லாம் வாழை கூட நான் அதில் பார்க்கலாம். இதை விட மோசமாக உள்ள இடங்களும் இருக்கு. வெத்திலை கொடிக்கால் வந்து ஆத்தூர் வட்டாரத்தில் அதிகமாக உள்ளது. அந்த வெத்தலை விவசாயிகள் பூரா அந்த தண்ணி போய் அதனுடைய மவுளி அதில் சேர்ந்து அந்த வெத்தலைகள் பூராமே அப்படி அந்த நீர் சத்தை சகதி எடுத்த உடனே வெத்தலைகள் பூரா சுருண்டு உதிர ஆரம்பிச்சிட்டு இப்போவே. ஆனால் அதனுடைய இது வந்து எப்போ சம அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது கிடைக்காத சூழ்நிலை தான். கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கலாம், வேற அதில் வந்து நமக்கு புரோஜனப்படுற மாதிரி இல்லை.
நேற்று நாங்கள் இந்த தண்ணிக்குள்ள போகும்போது இவ்வளோ தண்ணிக்குள்ள போனோம், கொடிக்காலுக்குள்ளே, வெத்தலை கொடிக்காலுக்குள்ளே இவ்வளோ தண்ணிக்குள்ளே போய் பார்த்தோம். பார்த்துட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. நாலா கரைக்கும் தண்ணிங்கும் போது எதை வச்சு மோட்டர் வச்சு கரையத்தவா, எதை வச்சு கரையத்த முடியும்? ஒன்றும் செயல்பட முடியாது.
இதில் பெரிய பாதிப்பு எங்களோட பிரதான சாலை ஆத்தூர்ல இருந்து சேதுவாக்தான் போகிற இந்த சாலை தான். இரண்டு பக்கமே சாலை ஃபுல்லாக போயிருச்சு.
ஆ போக முடியாது,
நீங்கள் ஒரு டூ வீலரில் கூட போகணுன்னா கூட போக முடியாது.
போக முடியாது.
ஏன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி சாலையில் உங்களுக்கு ரெண்டு அடி தான் இருக்குது இங்கேருந்து.
தண்ணி அந்த அளவுக்கு. இப்போ நீங்கள் இங்கேருந்து வந்தீங்களா, இங்கேருந்து வரும்போது அந்த இடங்கள்லாம் இவ்வளோ தண்ணி.
இதுலனா நீங்கள் நடந்து போகிறதே சுலபம்.
நீங்கள் ஊருக்குள்ளே வந்தீங்களா மெயின் ரோட்டில் இருந்து அதில் இவ்வளோ தண்ணி, அந்த கரையிலே இவ்வளோ தண்ணி அரை அளவுக்கு.
ம். ஆமாங்க.
அதில் தான் அந்த பையன் விழுந்து இறந்தது. இதில் உட உடம்பு அங்கேருந்து வர்றதில் இங்கே ஒரு உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கத்தில் உள்ள மரம் பூவரசு சாஞ்சு வாழைகள் சாஞ்சு கிடந்த உடனே உள்ளே கொண்டு நெரிச்சு வச்சுச்சு.
ம். ஆ.
அது அந்த பையனுக்கு பண்டாரவளை. அதே மாதிரி மேலாத்தூர் மேல மேலாத்தூரில் வந்து ஒரு ரெண்டு பையங்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்துட்டாங்க. அதாவது ஒரு பையன் வீட்டுக்குள்ளே கதவு திறக்க முடியாமல், ஒரு பையன் அவங்க அத்தை எங்கே எங்கள் ஊருக்குள்ளே இருக்குது, இதை பார்க்க வந்தவன் தண்ணி சுழட்டி இழுத்து கீழே விழுந்து அதிலே இறந்துட்டான். பையன் இறந்துட்டு போனார்.
அவங்கள மீட்டுட்டு போக வந்தவர் இறந்துட்டார். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கொடுமையான
இவங்களை வந்து மீட்டிட்டு போகணும்னு வந்தவர் அவர் இறந்துட்டார். நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும் அந்த பையன். அவனுக்கு இளையவன், அவனுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்குமா?
துறையமாக அவ்வளோதான்.
முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளதான் இருக்கும். அதெல்லாம் தாங்க முடியாத ஒரு வேதனைகள்.
இந்த மாதிரிலாம் கண்ணால் பார்க்கப்பட்டது, மக்களோட கண்ணால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை.
ஆ ஆ அதான் இங்க பாருங்க, அந்த இதை ஒரு துணியை மூடி போடுறதுக்கு கூட துணி கிடையாது. நான் தலையில கட்டி இருக்க துண்டை அந்த பண்றவள பையனுக்கு கொடுத்தேன் மூடி போடுறது. சும்மா அப்படியே ஒரு பாடி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோமே, எவ்வளோ ஆட்கள் வருது போகுது அப்படின்னு அது போட்டோம். அதை அவங்க ஊரில் சொல்லி வேஷ்டி எடுத்துகிட்டு வந்து மூடி போட சொல்லிட்டு அங்கே உள்ள பிரசிடண்ட்டு, அதாவது அந்த வந்து மேலத்தூர் பஞ்சாயத்து, அங்கே உள்ள பிரசிடண்ட்டுக்கு போன பண்ணி சொல்லி போகணும். சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம். என்ன அரசு எங்களுக்கு இந்த கரையை முதல்ல செம்மப்படுத்தணும். இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு அடுத்தால வந்து மழை காலத்துக்கு. அந்த மழை காலத்துக்குள்ள இவங்க சும்மா தடுப்பணை கட்டாம இதை வந்து இந்த உடப்போல மண் போட்டாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகம்.
மறுபடியும் இன்னும் ஒவ்வொரு வருடம்.
எத்தனை இப்போ ஆத்தூர் வெள்ளம் வந்து ஆத்தூர்ல உடைச்சது வந்து தொண்ணூத்தி ரெண்டுல உடைச்சிச்சு. இன்னைக்கு முப்பத்தோரு வருஷம் ஆயும் கேட்டீங்களா? இந்த முப்பத்தோரு வருஷம் ஆகியே அது செம்மப்படலை. இப்ப இது இன்னும் பத்து மாசத்துக்குள்ள எப்படி செம்மப்படும் நம்ம மண்ணு ஒதுக்கி போட்டாலும்? அதனால எங்களுக்கு வந்து மெயினா தடுப்பு சுவரை கட்டி கரையை வந்து பலப்படுத்தி.